தோழர்களுக்கு அன்பு எளிமைய வணக்கம். பேரறிஞர் அண்ணா எழுதிய ஓய்வு நேரம் எனும் தலைப்பில் ஒரு கட்டுரை. இந்த ஓய்வு நேரம் இப்பொழுது கார்ப்பரேட் உலகில் பேசப்படும் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் என்பது குறித்தும், அந்த ஓய்வு நேரம் ஒரு சமூகத்தில் எந்தெந்த பிரிவினருக்கு எப்படியெல்லாம் வாய்க்கிறது என்பது பற்றியும், ஒரு ஓய்வு நேரம் எதற்காக தேவை அந்த உழைப்பாளிக்கு என்பது குறித்தும் பேரறிஞர் அண்ணா தீட்டிய கட்டுரை இது. எனக்கு ஓய்வு ஏது இதற்கெல்லாம்? அங்கே நரம்பு முறிய வேலை வாங்குகிறான், அழுத்து படுத்தால் கட்டை போல் ஆகிவிடுகிறேன், நான் போகவில்லை கூத்து பார்க்க என்று கூறும் பாட்டாளியும், நமக்கு ஓய்வு கிடையாது, ஆறு மாதத்து கணக்கு இன்னும் எழுதி முடித்தாக வேண்டும் ஒரு வாரத்திலே என்று கூறும் எழுத்து வேலைக்காரரும் நிரம்பியுள்ள இந்த சமுதாயத்திலே ஓய்வு நேரம் ஆராய வேண்டிய பிரச்சனையாக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. நமது நாட்டிலே சமூக பொருளாதார அமைப்புகள் மாறிக்கொண்டு வருகின்றன. நல்ல விதமான வளர்ச்சி ஏற்பட்டால் ஓய்வு நேரம் உண்மையிலேயே கவனிக்கப்பட வேண்டிய பிரச்சனையாகிவிடும். தக்க திட்டங்கள் கூட தீட்ட வேண்டிய நிலைமை ஏற்பட்டுவிடும். இப்போது முன்னணியிலே இருக்கும் பிரச்சனை எப்படி வாழ்க்கையை நடத்துவது என்பதாகவே பெரும்பாலான மக்களுக்கு இருக்கிறது. எப்போது பார்த்தாலும் ஏதாவது வேலை செய்தபடி இருப்பவர்களையும் காணலாம், வேலை ஏதும் செய்யாமல் பொழுதை ஓட்டுபவர்களையும் காணலாம். வேலை ஏதும் செய்யாமல் இருப்பவர்கள் எல்லாம் ஓய்வாக இருக்கிறார்கள் என்று கூறிவிட முடியாது. வேலை ஏதும் கிடைக்காததால் அப்படி உள்ளவர்களே ஏராளம். ஓய்வு நேரம் என்பது வேலை கிடைத்து அதிலே ஈடுபட்டு உள்ளவர்களுக்கு வேலை நேரம் போக மிச்சம் இருக்கும் பொழுது. வேலை செய்யும் நிலையில் இல்லாதவர்களின் காலம் ஓய்வு அல்ல, அது ஒய்யாரம். வேலை கிடைக்காததால் வேலை செய்யாது இருப்பவர்களுக்கு கிடைத்திருப்பது ஓய்வு அல்ல, அது திகைப்பு. வேலை செய்யும் மனப்பான்மையற்றவர்கள் காலத்தை கொலை செய்வது ஓய்வு அல்ல, அது சோம்பல். ஆக யாராவது ஒரு வேலையும் செய்யாது இருக்கும்போது அவர் ஓய்வாக இருக்கிறார் என்று கூறிவிடுவது கூடாது. ஓய்வு வேறு, வேலையற்று இருப்பது முற்றிலும் வேறு. காலை முதல் மாலை வரை பாடுபட்டு வேலை செய்து பிழைக்கும் பாட்டாளிக்கு இரவு தெருக்கோடியில் நடைபெறும் கூத்து ஓய்வு நேர பொழுதுபோக்காக அமைகிறது. கூத்தாடுபவர்களுக்கோ இரவு முழுவதும் கூத்தாடி ஆடி அலுத்து காலையிலே படுத்து தூங்கி பகலில் விழித்தபடி புரண்டுவிட்டு மாலை நேரத்தில் வெளியே சென்று வருவது ஓய்வு நேரம், பொழுதுபோக்கு நேரம். வேடிக்கைக்காகச் சொல்வார்கள், ரயில் ஓடும்போது போர்ட்டருக்கு ஓய்வு, ரயில் நின்று சில நிமிடம் ஓய்வு கொள்கிறதே அப்போது போர்ட்டருக்கு வேலை. அதுபோல ஓய்வு நேரம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நேரம். வேலை செய்து அலுத்து இனி வேலை செய்யவே முடியாத நிலை ஏற்பட்டால் வேலை செய்யாமல் இருப்பதை ஓய்ந்து விட்டான் என்று கூறுகிறோம். அந்த நிலையல்ல ஓய்வு நேரம். வேலை செய்கிறான், இடையே வேலை ஏதும் செய்யாமல் இருக்கிறான், அந்த வேலைதான் ஓய்வு. இந்த ஓய்வு நேரம், ஓய்வின் தன்மை, இதை கொண்டுதான் அந்த சமூகத்தின் நிலைமையை மதிக்கிறார்கள் அறிவாளிகள்.
பொதுமக்களில் பெரும்பாலானவர்களுக்கு கிடைக்கும் ஓய்வு இருக்கிறதே, அதையே நாகரிகத்தின் அளவுகோலாக கொள்கிறார்கள் நல்லறிவாளர்கள். உழைத்துத்தான் வாழ வேண்டும். வாழ்வு உரிமை, உழைப்பு கடமை. ஆனால் உழைப்பு உடலும் உள்ளமும் முறிந்து போகாத அளவிலேயும் வகையிலேயும் இருக்க வேண்டும். வாழ்விற்கு வகை தேடுவதற்காக பாடுபட வேண்டும். ஆனால் படுகிற பாடு உடல் வளத்தையும் உள்ள உற்சாகத்தையும் பாழ்படுத்தி விடுமானால் தொடர்ந்து பாடுபடும் திறன் பட்டுப் போய்விடும். வாழ்வின் சுகத்தை ருசிக்கும் திறனும் கெட்டுப் போய்விடும். உழைப்பு உருக்குலைத்து விடக்கூடாது. உடலையும் சரி, உள்ளத்தையும் சரி. வாழ்விற்காக வசதி தேடுவதற்கு உழைத்து அந்த உழைப்பினாலே உருக்குலைந்து போகும் நிலை மனிதனுக்கு ஏற்படுமானால் அவன் முட்டையிட்டதும் செத்துவிடும் கோழி, அரும்பு விட்டதும் பட்டுப்போகும் செடி போல பயன்காணாமலும் பயன் தராமலும் போய்விடுகிறான். உழைப்பு நம்முடைய உடலையும் உள்ளத்தையும் சிதைத்து விடவில்லை. வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளுக்கும் குடும்ப வளர்ச்சிக்கும் வளத்துக்கும் தக்க வருவாயை தருகிறது. இந்த வருவாயை பெறுவதற்காக உழைத்த நேரம் போக மிச்ச நேரம் ஓய்வு கிடைக்கிறது என்ற நிலைமை நாட்டு மக்களின் பெரும்பான்மையினருக்கு ஏற்பட்டால்தான் ஓய்வு நேரம் சமூகத்தின் தரத்தையும் மனப்பன்மையும் உயர்த்தக்கூடிய சக்தி பெறும். நமது சமூகத்திலே இன்றைய அமைப்பிலே உழவர்கள், இயந்திர தொழிலாளர்கள், பல தரப்பட்ட தொழிலாளர்கள், பணிமனைகளிலே வேலை பார்ப்பவர்கள் என்று பல தரம் இருக்க காண்கிறோம். இயந்திர தொழிலாளர்களின் தொகை மொத்த ஜனத்தொகையில் கால் பங்குக்கும் குறைவு. பாதிக்கு மேல் உள்ளவர்கள் உழவர்கள். பணிமனையினர் உழவரளவு இல்லை, அதற்கு அடுத்த நிலையினர். இந்த மூன்று வகையினருக்கும் இன்று வாழ்க்கை தரமும் தொழில் முறையும் அமைந்திருக்கும் நிலை. உண்மையான ஓய்வு, உள்ளத்துக்கு புதிய உற்சாகம் தரக்கூடிய ஓய்வு கிடைப்பது கடினம். ஒரு சிலருக்கு கிடைக்கும் ஓய்வையும் தக்க விதத்திலே பயன்படுத்தி கொள்ள மனவளமும் குறைவு, பணபலம் அதைவிட குறைவு. இயற்கை நமக்கு துரோகம் செய்து விடவில்லை. மற்ற நாடுகளிலே உள்ளதை விட இயற்கை வளம் இங்கு கண்டவர்கள் பொறாமைப்படும் அளவிற்கு இருக்கத்தான் செய்கிறது என்றாலும் தொழில் வளம், தொழில் திறம் போதுமான அளவு பெருகாததால் தரித்திரம் தாண்டவமாடக் காண்கிறோம். புதிய முறைகளையும் கருவிகளையும் கொண்டு இயற்கை வளத்தை பயன்படுத்துவதிலே மற்ற நாடுகளை விட நாம் மிக பின்னணியில் இருப்பதால் இங்கு சுவையற்ற கவைக்கு உதவாத வாழ்க்கையை நடத்துவதற்கே மிக பெரும்பாலான மக்கள் மாடுபோல் உழைக்கிறார்கள். மனித உழைப்பு மிக மிக அதிகமான அளவிலே செலவிடப்படுகிறது. மனிதன் பிணமாகாதிருக்க, நல்வாழ்வு பெற அல்ல, முழு வாழ்வு பெறக்கூட அல்ல, சாகாமல் இருக்க அவ்வளவு உழைப்பு செலவிடப்படுகிறது. ஆகவே பாட்டாளியின் வேலை கடினம் குறைக்கப்பட்ட பிறகுதான் ஓய்வு என்பது பெரும்பான்மை மக்களுக்கு கிடைக்கும். பெரும்பான்மையினருக்கு ஓய்வு கிடைத்து அந்த ஓய்வை தக்கபடி பயன்படுத்தினால்தான் பாடுபடுபவர்க்கு மேலும் தொடர்ந்து பாடுபடவும் திறமையுடன் பாடுபடவும் முடியும். பிறகு பொதுச் செல்வம் வளரும், சீர் உண்டாகும், நாடு செழிக்கும். இவைகள் எல்லாவற்றையும் விட மனித மாண்பு மலரும். உழைத்தோம், வாழ்வின் பயனை பெறுகிறோம் என்ற களிப்பு முதலிலே ஏற்பட வேண்டும். பிறகுதான் ஓய்வை சுவைக்க முடியும். வேலை மனிதத்தன்மையை மாய்க்காத அளவு இருக்க வேண்டும். வேலை நேரத்தை மட்டுமல்ல நான் குறிப்பிடுவது, வேலை முறை, தன்மை. வேலை செய்பவனுக்கு வேலை நேரத்தில் வேலைக்கு தேவையான வசதிகளை தருவது எல்லாவற்றையும் சேர்த்துத்தான் கூறுகிறேன். வேலை மனிதனை தேயச் செய்துவிட்டால் பிறகு கிடைக்கும் ஓய்வு வேலை ஓய்வு தராது. பாதி மனிதரால் ஓய்வு பலனை பெற முடியாது. ஓய்வு சீமான்களாக உள்ள சிலருக்கு மட்டும் உரிமையாக இருந்த காலம் உண்டு. நிலைமை இப்போது மாறி வருகிறது. ஓரளவிற்கு நம்பிக்கை தருகிற வகையில் ஓய்வு சிலருக்கும் ஓயாத வேலை தொல்லை மிக பலருக்கும் என்ற முறையில் சமூக அமைப்பு இருக்கும்போது ஓய்வின் விளைவுகளாக கலை, பண்பு இவைகளை அல்ல, கருத்தற்ற களியாட்டம், வேதனையூட்டும் வெறியாட்டம், ஆணவ ஆர்ப்பாட்டம் இவைகளையே காண முடியும். ரோம் சாம்ராஜ்யத்திலே ஒரு விசித்திரமான அரங்கம். பள்ளத்தில் அரங்கம், பார்வையாளர்கள் உயரத்தில் அமர்ந்திருப்பர். அரங்கத்திலே வீரப்போர் நடைபெறும். மல்யுத்தம் அல்ல, வாட்போர் அல்ல, பலசாலிக்கும் வலிமைசாலிக்கும் அல்ல, மனிதனுக்கும் சிங்கத்துக்கும் சண்டை. பதை பதைக்கும் மனிதன், பசியுடன் உள்ள சிங்கம். பயங்கரமான போர் பள்ளத்தில், மேலே சீமான்கள் சீமாட்டிகள் ரசிக்க. கர்ஜனை செய்யும் காட்டரசன் வாளை சுழற்றி தரையில் அடிக்கும். பயத்தால் மனிதனின் பற்கள் ஒன்றோடொன்று உராயும். மேலே சீமாட்டிகள் சிரிப்பொலியும் கைதட்டுவதால் எழும் வளையொலியும் கிளம்பும். சீமான்கள் சொக்குவர். ரத்தம் பீறிட்டு வரும் மனிதனுக்கு சீமான்களோ மேலே இருந்து ஆரவாரம் செய்வர், விடாதே விலகாதே என்று. ஆயுதமற்ற மனிதனுக்கு உற்சாகமூட்டுவர், பசியார் புதிய பலம் பெற்ற சிங்கத்தை தாக்கும்படி. காட்டரசன் தாக்குவான் மனிதனை கீழே, அரங்கத்தில் மேலே மேட்டுக்குடியினரான மனித மிருகங்கள். ஓய்வு நேரத்தை சீமான்கள் ரோம் நாட்டிலே பயன்படுத்திய வகைகளிலே இது ஒன்று. மனிதனை மிருகம் கொள்வது கண்டுகளிக்கும் பொழுதுபோக்கு. ஓய்வு சிலருக்கு வேலை பலருக்கு என்ற முறை மாறினால் ஒழிய ஓய்வு சமூக உயர்வுக்கு பயன்படும் பண்பாக முடியாது. வாழ்க்கை தரம் மட்டமாக இருக்கும் சமூகத்திலே ஓய்வு கிடைத்து பயனில்லை, பொருளும் இல்லை. வேகாத பண்டத்தை வெள்ளித்தட்டிலே வைத்துத் தரும் வீண் வேலையாகும் அது. நம் நாடு பட்டிக்காடுகள் அதிகமாக உள்ள இடம். பட்டிக்காடுகளோ உழவர்கள் வாழுமிடம்.
உழவர்களுக்கு ஆண்டிலே மூன்று மாதத்திற்காவது வேலை இருப்பதில்லை, ஓய்வுதான். இந்த சமயத்தில் அவர்கள் வீணாக பொழுதை ஓட்டுகிறார்கள், நேரம் வீணாகி போகிறது என்று கூறி உழவு தொழிலுக்கான நேரம் போக மிச்சமிருக்கும் ஓய்வு நேரத்தை உழவர்கள் பலன் தரும் பொழுதுபோக்குக்கும் செலவிட வேண்டும். உதாரணமாக அவர்கள் தேனி வளர்க்கலாம், கோழி வளர்க்கலாம், கூடை முடையலாம், நூல் நூற்கலாம், சிறு சிறு குடிசை தொழில் செய்யலாம். ஓய்வு வீண் போகாது, பலனும் கிடைக்கும், வருமானமும் உண்டு என்று கூறாத நிபுணர் கிடையாது. உழவர்களுக்காக இந்த யோசனை கூறப்பட்டாலும் சரி, பொதுவாக எல்லோருக்குமே சொல்வதானாலும் சரி, ஓய்வு நேரத்தை பணமாக்கும் வழிகளாக்கும் போது சிக்கல் நிச்சயம் ஏற்பட்டு தீரும். செலவிடும் நேரம், செலவிடும் உழைப்பு இவைகளுக்கு ஏற்ற பணம் பலனாக கிடைக்கிறதா என்ற கேள்வி நாலாவட்டத்திலே கிளம்பி தீரும். கிளம்பும் போது வாழ்க்கையிலே குளிர்ச்சி அதிகமாக உள்ளவர் பொழுதுபோக்கு தொழிலே கிடைக்கும் ஒரு அணாவை கொண்டு அடையும் களிப்பு அதிகமாகத்தான் இருக்கும். ஓய்வு என்ற பெயரால் புதிய உழைப்பு, அந்த உழைப்பின் மூலம் கிடைக்கும் வருவாய் வாழ்க்கை செலவிற்கு பயன்பட வேண்டும் என்ற நிர்பந்தம் இருந்துவிட்டால் அது ஓய்வுமல்ல, பொழுதுபோக்கும் ஆகாது. எனவே கிராம மக்களுக்காக கூறப்படும் யோசனைகள் ஓய்வையும் உழவனுக்கு புதிய எஜமானாக்கி விடுகிறது, நண்பனாக்கவில்லை. ஓய்வு உயர்ந்த பண்புள்ள நண்பன் மூலம் நாம் என்ன பெற முடியுமோ அவ்விதமான மனமகிழ்ச்சியை தருவதாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அது இன்றுள்ள சமூக பொருளாதார அமைப்பு முறையில் சாத்தியமாகுமா என்பது மிக மிகச் சந்தேகம். ஓய்வு நேரத்தை உல்லாசமாக கழிக்க வேண்டுமானால் அதற்காக செலவிட வகை கிடைக்க வேண்டும். செலவு பெரும்பாலான மக்களின் வாழ்க்கை தரத்துக்கு பொருத்தமானதாக இருக்க வேண்டும். ஓய்வின் சுவையை பருகி வேலை களைப்பை போக்கிக் கொள்ள வேண்டும். களைப்பை போக்கிக் கொள்ள வெப்ப நாட்களில் குளிர்ந்த பானமும் குளிர் நாட்களிலே சூடான பானமும் எல்லா நாட்களிலும் இனிய முகமும் அன்பு மொழியும் கொண்ட குடும்பமும் தேவை. இது கிடைத்தான பிறகு ஓய்வை கழிக்கும் முறையை கண்டறியும் போது அறிவும் அறிந்த பிறகு அந்த முறைப்படி பொழுதுபோக்கும் வசதியும் ஏற்பட வேண்டும். ஓய்வு நாட்களிலே படகு வீட்டிலே தங்கி காஷ்மீர் காட்சியை கண்டு களிக்க வாருங்கள் குடும்பத்துடன் என்ற விளம்பரத்தை காணும் ஆபீஸ் அலுவலர்கள் கதையிலே நந்தனார் பாடுவதாகச் சொல்வார்களே, அதைப் போல நாளை போகாமல் இருப்பேனோ நான் என்று பாடி அழ முடியுமே தவிர வேறென்ன செய்வது? உதகமண்டலத்து வனப்பு, கொடைக்கானல் குளிர்ச்சி, குற்றால கவர்ச்சி இவைகளை கண்டுகளிக்கும் பொழுதுபோக்கு ஓய்வு எவ்வளவு பேருக்கு கிடைக்க முடியும்? வாழ்க்கைத்தரம் பொதுவாக உயர்ந்தாலொழிய இத்தகைய உல்லாசம் சிலர் சொல்ல பலர் அதிசயிக்கும் பேச்சளவாகத்தான் இருந்து தீரும். வாழ்க்கைத்தரம் உயர்வதுடன் உதகமண்டலம், குற்றாலம், கொடைக்கானல் புதிது புதிதாக அமைக்க வேண்டும். அதாவது ஓய்வு இடங்கள், பொழுதுபோக்கும் இடங்கள் புதிது புதிதாக ஏற்படுத்த வேண்டும். அந்தந்த வட்டாரத்து மக்களின் மனக்கண்ணுக்கு தெரியக்கூடிய தொலைவில் tamilnadu டிலே பல இடங்கள் இப்படி ஏற்பாடு செய்ய முடியும், பொது முயற்சியால், துறைத்தனத்தாரின் திட்டத்தால்.
ஓய்வு நேரம். மேலே வானத்திலே நிலவு நட்சத்திரம் காண்கிறோம், களிப்புத்தான். ஆனால் எவ்வளவு நேரம் காண முடியும்? அந்த ஊர் நகராட்சி மன்றத்தாரோ பொதுநலக் கழகத்தாரோ ஒரு அருமையான டெலஸ்கோப்பை தக்க முறையில் அமைத்து பொழுதுபோக்குபவர்களை காண வரலாம் என்று ஒரு ஏற்பாடு இருந்தால் விண்ணைக் கண்டு களிப்பது எவ்வளவு சுவையான பொழுதுபோக்காக மாறும். நம்மையும் அறியாமல் எவ்வளவு பயனுள்ள அறிவும் நமது உள்ளத்திலே குடியேறும். பொழுதுபோக்கு வீணாகவும் கூடாது, விவேக சிந்தாமணி பாடம் படிக்கும் பள்ளிக்கூடமும் ஆகிவிடக்கூடாது. சிரமமோ சிக்கலோ இன்றி நமக்கு அறிவானந்தம் தருவதாய் அமைய வேண்டும். பொதுமக்கள் மனதிலே கலைப்பண்பு ஊற்றெடுக்கும் வகையான பொழுதுபோக்குகள் திட்டமிட்டு மிக மிக குறைந்த செலவிலே ஏற்படுத்தலாம் நகராட்சியினர். கண்காட்சிகள் இவ்விதமான முயற்சிகளிலே ஒன்று. முயற்சி என்று மட்டுமே கூற முடியும், வெற்றி அல்ல. ஏனெனில் பெரும்பாலான அக்காட்சிகள் கடைவீதிகளாகவே காட்சி தருகின்றன, பயனில்லை. சில அக்காட்சிகளிலே மிருக உணர்ச்சியும் சூதாட்ட உணர்ச்சியையும் தூண்டும் முறைகளில் உள்ளன. தீமையே உண்டாகிறது. ஆனால் கண்காட்சி பொழுதுபோக்குக்கு அரிய சாதனம், அறிவானந்தம் பெற முடியும். உலகத்தை திடுக்கிடச் செய்த மாவீரன் நெப்போலியனை பற்றி பெருமையாக பேசும்போது சொல்வார்கள், தூங்கவும் நேரம் கிடைக்காது களத்திலே, எங்கேனும் ஓர் இடத்திலே குதிரை மீது அமர்ந்தபடியே கண்மூடி சில நிமிட நேரம் தூங்குவான். அவ்வளவுதான் முடியும் நெப்போலியனுக்கு. அவ்வளவு வேலை, ஓயாத உழைப்பு என்று பெருமையாக கூறுவார்கள். உண்மைதான், தூங்கவும் நேரமின்றித்தான் போரில் ஈடுபட்டிருந்தான் அந்த மாவீரன். ஆனால் ஓய்வு கிடைக்கவில்லையே. அழகான அருவியிலே குளித்துவிட்டு சிங்காரச் சோலையிலே உலவி வேல்விழி மாது பாடிடும் தேன்மொழி சிந்து கேட்டு களித்திட நமக்கு ஓய்வில்லையே. என்ன தொல்லையான வாழ்க்கை இது! ஓய்வு துளியுமில்லையே. எப்போதும் உழைப்பு, என்ன சுகம் காண்கிறோம், ஓய்வின்றி உழைக்கிறோம் என்று நெப்போலியன் மனம் நொந்து கொண்டானா? இல்லை. களத்திலே கடும் போரிட்டபடி இருந்து வந்ததால் தூங்கவும் நேரம் கிடைக்காமல் ஓய்வு துளியுமின்றி இருந்து வந்த நெப்போலியனுடைய நிலையுடன் எல்வா தீவிலே கைதியாக்கப்பட்டு ஒரு வேளையுமின்றி இருபத்தி நான்கு மணி நேரமும் ஓய்வாக இருக்கும் வசதி பெற்ற நெப்போலியனுடைய நிலையை ஒப்பிட்டுப் பாருங்கள். களத்திலே ஓய்வு கிடையாது. ஆனால் அவன் கண்முன் வெற்றி கொடிகள், அவன் செவியில் வீர முழக்கம், மண்டலங்கள் அவன் காலடியில் மணிமுடிகளை செண்டுகளாக்கி விளையாடிக் கொண்டிருந்த வீரன் ஓய்வின்றி இருந்தபோது ஓய்வு நாள் முழுவதும் வேலை துளியும் கிடையாது எல்வா தீவில். ஆனால் அந்த கைதி நெப்போலியனுக்கு அந்த ஓய்வு இனிப்பையா தந்திருக்கும்? அந்த ஓய்வு அவனுக்கு பெருமையோ பூரிப்போ தந்ததா தருமா? பிணத்தின் மீது தூவப்படும் மல்லிகைதானே அந்த ஓய்வு. நம் நாட்டிலே பெரும்பாலான மக்களுக்கு இப்படிப்பட்ட ஓய்வு கிடைக்கிறது. எல்பா தீவுக்கு துரத்தப்பட்ட நெப்போலியன்கள் இங்கு ஏராளம். வாழ்க்கை களத்திலே தோற்று விடுபவர்களெல்லாம் எல்பா தீவுக்கு துரத்தப்பட்ட நெப்போலியன்கள். அவர்கள் பெற்றிருப்பது ஓய்வு அல்ல, அவர்கள் இன்னமும் வாழ்வே பெறவில்லை.
மாளிகையிலே சோம்பேறிகள் இருந்தால் கண்டனம் பிறக்காது. கொடுத்து வைத்தவர் அவருக்கென்ன நிம்மதியான வாழ்க்கை என்று கழியுறை தரப்படும். அவர் மான் வளர்ப்பார் பொழுதுபோக்குக்கு, மீன் வளர்ப்பார் அழகுக்கு. ஓய்வு அவருக்கு ஓராயிரம் சேட்டைகள் செய்ய இடம் தரும். புகழ்வர். நாள் முழுவதும் பாடுபட்டு பிழைக்க வேண்டிய ஓயாத உழைப்பாளியின் நிலை வேறு. கடிகாரத்தை பார்த்து வேலை செய்துவிட்டு காலண்டரை பார்த்து சம்பளம் வாங்கும் பேனா ஓட்டும் நண்பர்கள் கிடைக்கும் ஓய்வை திரட்டக்கூடிய வசதியை பயன்படுத்தி கொண்டு அறிவானந்தமான செயலுக்கு பொழுதுபோக்கை பயன்படுத்தி கொள்கிறார்களா? இயற்கை தன் அழகை வாரி வீசுகிறது, கவனிப்பாரற்று கிடக்கிறது எழில்மிக்க விதவையைப் போல. நீர்வீழ்ச்சி, சித்திரச்சோலை, ஆறு உற்பத்தியாகும் இடம், மலை உச்சி, சந்தனக்காடு, சிந்துபாயும் சிற்றாறு, பறவை இனங்களின் பாட்டுமொழி, புள்ளிமான்கள் துள்ளியோடும் காட்சி, யானைக்கன்றை அழைத்துச் செல்லும் கனவு, தேசிங்கு கோட்டை, சேர்வராயன் மலை பார்த்ததுண்டா என்று கேளுங்கள். கோபம் பிறக்கும். நான் என்ன சீமானா? சம்பளம் எனக்கு நூற்றி ஐம்பது சார், நூற்றி ஐம்பது தான். உல்லாச யாத்திரை செய்ய வேண்டும் என்றா எதிர்பார்க்கிறீர் என்று கண்டித்து பேசுவார். ஆனால் மிக கஷ்டப்பட்டு நான்கு நாட்கள் லீவு பெற்றாலும் குழந்தைக்கு மொட்டை அடிக்க திருப்பதிக்கோ, அம்மா சிரார்த்தத்துக்கு காவிரிக்கோ, புத்திர சந்தான நிமித்தம் ராமேஸ்வரமோ போயிருப்பார். அதற்கு பணம் எப்படி கிடைத்தது என்று கேட்டாலோ கோபம் கொதித்து வரும். இலக்கியம் எப்படி வளரும்? கலைவனம் எங்கிருந்து கமழும்? ஓவியக்கலை எவ்வண்ணம் ஓங்க முடியும்? நல்லிசை எங்கிருந்து பிறக்கும்? இயற்கை தரும் களிப்பைக் கண்டு மனதிலே கலை உணர்ச்சியை பெறாவிட்டால். அழுத்து தூங்கும் அந்த ஆலை தொழிலாளி காலையிலே எழுந்ததும் கதிரவனைக் கண்டு களித்திடும் கமலத்தை காணப் போவதுமில்லை, இரவு நிலவின் அழகினை கழித்துவிட்டு படுத்தவனும் அல்ல. அதோ சற்று தொலைவாக படுத்திருக்கும் மாது, அவன் தர்மபத்தினி. அவளிடம் உதிர்ந்த கண்ணீரைத்தான் இரவு படுக்கும்போது பரிசாகப் பெற்றான். அந்த பரிசும் சுலபத்திலே அவனுக்கு கிடைத்துவிடவில்லை. காலை முதல் ஆலையில் பாடுபட்டு அலுத்துப்போன கரத்துக்கு வேலை கொடுக்கிறோமோ என்ற எண்ணமுமின்றி அம்மையை அறைந்தான். முதுகில், கன்னத்தில், தன் தலையிலும் அடித்து கொண்டான். பிறகுதான் கண்ணீரை காணிக்கையாக்கினாள் பத்தினி. காலையிலே ஆலைச்சங்கு அலறுவதற்கு முன்பு அழுகுரல் இவன் காதை துளைக்கக்கூடும். அந்த தோழனிடம் ஓய்வின் உயர்வை பற்றி பேசுவது, ஓய்வை எப்படி பயன்படுத்துவது என்று கூறுவது, மாளிகையிலே திமிர் பிடித்து உழவும் நாய் பணியாளை கடிந்தது கண்டு Seeman இன்னமருந்து சாப்பிட்டால் நல்லது, ஆபத்து இராது என்று பணியாளுக்கு யோசனை கூறுவது போன்றதாகும். உழைப்பாளியை உருக்குலையச் செய்யும் தொழில்முறையை மாற்றி சக்திக்கேற்ற உழைப்பு, தேவைக்கேற்ற வசதி என்ற திட்டத்தை வெற்றியுடன் நடத்தி காட்டினால் ஒழிய ஓய்வு பற்றி ஆராய்ச்சி செய்வது அறிவையும் அலட்சிய சுபாவத்தையும் ஆதாரமாக கொண்டு நடத்தும் நாகரிக உலகத்து நயவஞ்சக நாடகம் என்றே சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.